வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு. பார்ட்டிக்கு சென்ற தீரனை அதிதி வேண்டுமென்றே அதிகமாக குடிக்க வைத்தாள். அவனும் தியாவின் மேலிருந்த கோபத்தில் குடித்து கொண்டே இருக்கவும் நிதானமின்றி இருந்தான் தீரன். அவனை மெல்ல அழைத்து வந்து காரில் அமர வைத்த அதிதி காரை ஓட்டிக்கொண்டே வந்தாள். அப்பொழுது வேண்டுமென்றே தீரனிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள் அதிதி. தீரன், என்ன உங்களுக்கு பிடிக்குமா என்று கேட்க தீரன் போதையில் சிரித்து கொண்டே, ஓ பிடிக்குமே என்றான். காரை ஓரமாக நிறுத்தியவள் அவன் கையை பிடித்து கொள்ளவும் தீரனுக்கோ போதையில் எதுவும் தெரியவில்லை. அதிதி அவன் அருகில் நெருங்கி வர தீரனோ போதையில் கண்கள் மூடி சீட்டில் சாய்ந்து விட்டான். அதிதி அவனை தொட்டு ஏதேதோ செய்து உசுப்பி பார்க்க அவனோ நிதானமில்லாமல் இருக்கவும், ச்சே மூக்கு முட்டை குடிச்சிட்டு மட்டையாயிட்டானே என்று திட்டிக்கொண்டே காரை கிளப்பி கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் அதிதி. நள்ளிரவை கடந்தும் தீரன் வராததால் கவலையடைந்த தியா தீரனுக்காக வாசலிலேயே காத்து கொண்டிருக்க கார் வந்ததும் ஓடிச் சென்று பார்த்தாள். அதிதி தீரனை கைத்தாங்களாக பிடித்து வரவும் தீரன் தள்ளாடியபடியே நடந்து வந்து கொண்டிருந்தான். அவர்களிடம் ஓடிச் சென்ற தியா தீரனை பிடித்து கொள்ள இருவரும் கைத்தாங்களாக அவனை அழைத்து கொண்டு அறைக்குள் கொண்டு வந்து படுக்க வைத்தனர். தியா அதிதியை பார்த்தவள், என்னாச்சு மேடம் என்று கேட்க, அது ஒன்றும் இல்லை, பார்ட்டியில கொஞ்சம் ஓவரா குடிச்சிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை என்று அதிதி சொல்லவும், ஏன் மேடம் அவ்வளோ குடிக்கிற வரைக்கும் விட்டீங்க என்று தியா சற்று கோபமாக கேட்டாள். அவள் கேள்வியால் எரிச்சலடை காட்டிக்கொள்ளாமல், என்ன பண்றது தியா, அங்கெல்லாம் போனா அப்படித்தான் என்றவள் அங்கிருந்து வெளியே வந்துவிட கதவை தாழிட்ட தியா தீரனின் கோட் ஷூ என்று எல்லாவற்றையும் கழற்றி விட்டாள். பிறகு அவனது ஷர்ட் பட்டனில் கை வைக்க லேசாக வழித்த தீரன் சட்டென தியாவின் கையை பிடித்து இழுத்து தன் மேல் போட்டுக்கொண்டான். தியா விழித்து கொண்டே தீரனை பார்க்க அவனோ அவளை இறுக்கமாக கட்டி அணைத்தவன், ஏய் பூனைக்குட்டி, எங்கடி போன இத்தனை நாளா? உன் தீரன் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு உனக்கு தெரியாதா என்று புலம்ப ஆரம்பித்து விட்டான். தியாவிற்கோ வார்த்தைகளே வரவில்லை. தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க தீரன் மேலும் போதையில் பூனைக்குட்டி பூனைக்குட்டி என்று உளறிக்கொண்டே இருந்தான். தீரா, உன் பூனைக்குட்டி எங்கேயும் போகல, உன் கூடவே தான் இருக்கேன் பாரு என்று தியா சொல்ல சட்டென அவளது தலையை அழுத்தி பிடித்து அவளது இதழில் முத்தமிட்ட தீரன் சிரித்து கொண்டே தூங்கிவிட தியா அந்த இன்ப அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் அவன் மேலேயே படுத்திருந்தாள். தீரன் அவளை தனது அருகில் சரித்தவன் அவளை இறுக்கமாக அணைத்து கொள்ளவும் தியாவோ அவனை விட்டு விலக முயற்சி செய்தாள். ஆனால் தீரன் அவனது பிடியை மேலும் இறுக்கியவன், என்னை விட்டு போகாத பூனைக்குட்டி என்று சிறு குழந்தை போல அவளது மார்பில் தன் முகத்தை புதைத்து கொள்ள தியாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன்னவனை அணைத்து கொண்ட தியா, இல்ல தீரா, நான் இங்குதான் இருக்கேன், எங்கேயும் போகல, நீ தூங்கு என்று அவனை தட்டி கொடுக்க தீரனும் அவளது மார்பின் சூட்டில் சுகமாக உறங்கினான். தன் மீதான காதலை கோபத்தில் தீரன் மறைக்கிறானே தவிர மறக்கவில்லை என்று தெரிந்து கொண்ட தியாவின் மனம் நிம்மதி அடைந்தது. உன் எவ்வளோ காதலுக்கும் நான் உண்மையா இல்லாம போயிட்டேன் தீரா, நீ இவ்வளோ கோபப்பட நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிரு தீரா என்றவள் அவனது நெற்றியில் முத்தமிட்டு தீரனை அணைத்து கொள்ள இருவரும் நிம்மதியாக உறங்கினர். தூக்கம் கலைந்து எழுந்த தீரன் தான் கதகதப்பாக இருப்பதை உணர்ந்தவன் புன்னகைத்தபடியே மேலும் அவளை அணைத்து கொள்ள சிறிது நேரத்திற்கு பிறகுதான் தீரனுக்கு சுய நினைவே வந்தது. மெல்ல தன் கண்களை திறந்தவன் தியாவை கட்டிப்பிடித்துக் கொண்டிருந்ததை உணர்ந்தான். அழகாக உறங்கிக் கொண்டிருந்த தியாவை பார்த்தவன் சில கணங்கள் அப்படியே உறைந்து போய் தன்னை மறந்து அவளது வாசத்தில் மதிமயங்கியவன் போல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பிறகு தன்னை நிதானப்படுத்திய தீரன் அவளிடமிருந்து விலகி எழுந்தான். தன் தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கவும் தியாவும் தூக்கம் கலைந்து எழுந்து விட்டாள். தியாவை பார்த்த தீரன் முறைக்கவும் தியா புரியாமல் தீரா என்று ஏதோ சொல்ல வர, நீ எப்படி என் பெட்டுக்கு வந்த என்று கேட்கவும் தியாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏய், உன்னை தாண்டி கேட்கிறேன், நீ எப்ப என் பக்கத்துல வந்து படுத்த என்று தீரன் கத்தவும் தியா விழித்து கொண்டு நீதான் தீரா என்று ஏதோ சொல்ல வர, நான் உன்னை இங்க வந்து படுன்னு சொன்னனா என்று உருமினான். இல்லை என்று தியா தலையாட்ட, அப்புறம் எப்படி என்று தீரன் யோசிக்க அப்பொழுதுதான் தான் பார்ட்டியில் அதிக அளவில் மதுபானம் அருந்தியது அவனுக்கு நினைவிற்கே வந்தது. புரிஞ்சிருச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு என்று தீரன் சொல்லவும் தியா என்ன புரிஞ்சிருச்சு என்று கேட்க, நான் போதையில் இருந்ததை யூஸ் பண்ணி நீ என்ன யூஸ் பண்ணிக்கிட்டியா என்று தீரன் கேட்கவும் தியா சட்டென சிரித்து விட்டாள். தீரன் அவளை பார்த்து முறைக்க தியா தன்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை. ஏய் சொல்லுடி, நேத்து என்ன என்னடி பண்ண என்று தீரன் கேட்கவும் நான் என்ன பண்ண என்றாள். உண்மை சொல்லு இல்ல என்று தீரன் மிரட்ட, இங்க பாருங்க மிஸ்டர் தீரன், நீங்க தான் நேற்று குடிபோதையில தள்ளாடிட்டே இங்க வந்தீங்க. நான் ஹெல்ப் பண்ண தான் வந்தேன். என்னை இழுத்து பெட்டில் படுக்க வச்சு கட்டி பிடிச்சி அப்புறம் என்று தியா இழுக்கவும் தீரன் விழிகள் அவள அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவன் வெடிப்பதை பார்த்த தியா அவனை சற்று சீண்டி பார்க்க எண்ணியவள் ஏதோ யோசிக்க ஆரம்பித்தாள். ஏண்டி நிறுத்திட்ட, சொல்லி தொலை என்று தீரன் கத்தவும் நீங்க தான் மோசம் என்று வெட்கப்பட்டவள், வேணான்னு நான் எழுந்துட்டேன், ஆனால் நீங்க தான் இல்லை பூனைக்குட்டி என்னை விட்டுட்டு போகாதுன்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டீங்க, நானும் அப்படியே என்று தியா இழுக்க, அப்படியே என்று தீரன் யோசித்தபடியே கேட்க, அப்புறம் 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 தூங்கிட்டேன் என்று தியா சொல்லவும் தீரன் சற்று பெருமூச்சு விட்டவன் அவளை சந்தேகமாக பார்த்தான். அப்புறம் நீ எதை சொன்னி, அது என்ன என்று கேட்க, அவ்வளோதான் அண்ணா என்று மீண்டும் தியா இழுக்க அவளை பார்த்த தீரன் ஆனா என்னடி என்று டென்ஷன் ஆகிவிட்டான். அவனை ரசித்த தியா அப்புறம் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம் என்றாள். அவளை முறைத்துவிட்டு எழுந்த தீரன் குளியலறைக்கு செல்ல தியா அப்புறம் என்னன்னு கூட என்று சொல்லவும் என்ன என்று திரும்பி பார்த்தான். பூனைக்குட்டின்னு சொன்னாதான் சொல்லுவேன், அதுதான் ஹைலைட்டே என்று தியா வம்பிழுக்கவும் தீரன் அவசர அவசரமாக குளியலறைக்குள் சென்று கதவை தாழித்து கொண்டான். குளியலறைக்குள் சென்ற தீரன் அங்கிருந்த கண்ணாடியை பார்த்தவன், ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? போதையில் அவளை கட்டி பிடிச்சு கொஞ்சி இருக்கியே, வெக்கமா இல்ல என்று தன்னைத்தானே திட்டிக் கொள்ளவும், ஆனான்னு இழுத்தாலே ஐயோ நேற்று வேற எதுவும் நடந்துருச்சா என்ன என்று யோசித்து கொண்டே வெளியே எட்டி பார்த்தவாறு, ஏய் வேற என்னடி நடந்துச்சு என்று தீரன் கேட்கவும், குளிச்சுட்டு வாங்க சொல்றேன் என்றாள் தியா. தீரன் கோபமாக கதவை சாத்தியவன் குளித்து முடித்து உடைமாற்றிக் கொண்டு வெளியே வர தியாவும் கொண்டிருந்தாள். அவளை கவனித்த தீரன், இவன் நிற்கிற தோரணையே சரியில்லையே என்று யோசித்தவன், இப்ப சொல்லு என்ன நடந்துச்சு என்று தீரன் கேட்கவும், அது வந்து என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகில் தியா வர, ஏய் எதுவாந்தாலும் அங்கே நின்று சொல்லு என்று பதற்றமாகிவிட்டான் தீரன். அவனை பார்க்க பார்க்க தியாவிற்கு சிரிப்பு தான் வந்தது. தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட தியா, நீங்க எனக்கு ஒன்று கொடுத்தீங்க, அதை உங்ககிட்டயே திருப்பி கொடுக்கலான்னு வந்தா விரட்டுறீங்களே மிஸ்டர் தீரன் என்று தியா சொல்லவும், அடே தீரா என்னத்தரா கொடுத்து தொலைச்ச, இவ பார்வையே சரியில்லையே என்று நினைத்த தீரன் ஓரக்கண்ணால் அவளை பார்க்க தியா அவனை மேலும் நெருங்கினாள். ஏய் எதுவா இருந்தாலும் தள்ளி நின்னே கொடு என்று தீரன் சொல்லவும் தியா அவன் பேச்சை காதில் வாங்காமல் அருகில் வந்தாள். என்ன மிஸ்டர் தீரன், நீங்க கொடுத்ததை திருப்பி கொடுக்க தானே வந்தேன், ஏன் இப்படி பயப்படுறீங்க என்றாள். பயமா? யாருக்கு, எனக்கா? தீரனுக்கு பயமா என்றவன் தன் சட்டைக்காலரை தூக்கிவிட, அப்ப வாங்கிக்கோங்க என்றாள். தியாவை முறைத்த தீரன், சரி கொடுத்து தொலை என்றான். அவன் சொன்ன மறுகணம் தீரனை நெருங்கிய தியா அவனது சட்டை காலரை பிடித்து தன் புறம் இழுத்தவள் அவனது விழிகளையே ஆழமாக பார்க்க தீரனோ அவளது பார்வையில் சரணடைந்து விட்டான். தியா அவன் இதழோடு தன் இதழை பதிக்க தீரன் அவளிடமிருந்து விலக நினைத்தாலும் அவனால் முடியாமல் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவன் போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். தியா அவனது இதழை சற்று வன்மையாக சாடிக்கொண்டிருக்க தீரனின் கைகள் அவளது இடையை இறுக பிடித்து கொண்டது. அவளது இதழ் தீண்டலில் தொலைந்த தீரன் சற்று நேரத்தில் அவளது இதழை சுவைக்க ஆரம்பிக்க தியாவின் கைகள் அவனது மார்பு, கழுத்து என்று கோலமிட ஆரம்பித்தது. தீரனின் உணர்வுகள் எல்லை கடக்க ஒருவரது இதழை ஒருவர் மென்றும் சுவைத்தும் தங்களது முத்த வேட்கையை நடத்தி கொண்டிருக்க இந்த முடிவில்லா இதழ் முத்தத்தில் மூழ்கியே விட்டனர் இருவரும். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.